MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது மொபைல் திருடர்களுக்கு ஆப்பு அடித்த கூகுள் ஆண்ட்ராய்டு போன்களுக்கு புது வகை லாக், இது குறித்து இப்போது பார்க்கலாம். கடந்த மே மாதம் நடந்து முடிந்த கூகுள் I for ஓ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிகழ்வில் கூகுள் நிறுவனமானது ஆண்ட்ராய்டு போன்களுக்கான புதிய தெஃப்ட் டிடெக்ஷன் லாக் அம்சத்தை அறிமுகப்படுத்தியது. இந்த அம்சம் ஒரு ஸ்மார்ட் போன் திருடப்பட்டதை கண்டறிய செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துகிறது. கூகுள் இந்த புதிய அம்சம் தற்போது பிரேசிலில் சோதனை செய்யப்பட உள்ளது என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. பெயர் குறிப்பிடுவது போலவே ஆண்ட்ராய்டு போன்களுக்கான இந்த தெஃப்ட் டிடெக்ஷன் லாக் அம்சமானது ஒரு ஸ்மார்ட் போன் திருடப்படும் போது அதை லாக் செய்யக்கூடிய ஒரு நுட்பத்தை வழங்குகிறது. கூகுளின் இந்த புதிய ஆன்டி தெஃப்ட் அம்சம் ஸ்மார்ட் போன்களில் சேமிக்கப்பட்ட யூசர் டேட்டாவை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. கூகுளின் கூற்றுப்படி ஸ்மார்ட் போன் திருட்டு போன்ற நிகழ்விற்கு பின்னர் சந்தேகத்திற்குரிய செயல்பாட்டை கண்டறிந்தால் பயனர் தரவை உடனடியாக பாதுகாக்க இந்த அம்சங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. கூகுளின் தெஃப்ட் டிடெக்ஷன் லாக் அம்சம் எப்படி வேலை செய்யும்? கிடைக்கப்பெற்ற அறிக்கைகளின்படி இந்த அம்சம் ஆரம்ப சோதனை கட்டத்தில் மூன்று வகையான லாக்குகளை கொண்டிருக்கும். இந்த லாக்குகளில் ஒன்றுடன் ஒன்றில் திருடுடன் தொடர்புடைய பொதுவான இயக்கத்தின் சிக்னல்களை கண்டறிய உருவாக்கப்பட்ட ஏ ஐ திறனை கூகுள் பயன்படுத்தும். இந்த அம்சம் சந்தேகத்துக்கு உரிய இயக்கங்களை கண்டறிந்து ஸ்கிரீன் லாக் செய்யும்படி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது லாக்கானது ஸ்மார்ட் போன் நம்பரை உள்ளிட்டு மற்றொரு டிவைஸில் இருந்து செக்யூரிட்டி சேலஞ்சை முடிப்பதன் மூலம் ஸ்மார்ட் போனின் ஸ்கிரீனை தொலைவிலிருந்து லாக் செய்ய ஒரு பயனரை அனுமதிக்கிறது. மூன்றாவது லாக்கானது திருடப்பட்ட ஸ்மார்ட் போன் நீண்ட காலத்திற்கு இணைய அணுகல் இல்லாமல் இருந்தால் தானாகவே ஸ்கிரீனை லாக் செய்யும். ஆண்ட்ராய்டு போன்களுக்கான வெர்ஷன் பத்து அல்லது அதற்கு மேற்பட்ட பிரேசிலிய பயனர்களுக்கு ஜூலை மாதம் முதல் இந்த அம்சங்கள் அணுக கிடைக்கும் என்று கூகுள் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இப்படியாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கு உள்ளேயே இந்த அம்சம் படிப்படியாக மற்ற நாடுகளை சேர்ந்த பயனர்களுக்கு அவை வெளியிடப்படும் என்று கூகுள் தெரிவித்துள்ளது.
கூகுளின் இந்த தெஃப்ட் டிடெக்ஷன் லாக் அம்சம் வேலைக்கு ஆகுமா? கூகுளின் இந்த புதிய அம்சம் மேம்படுத்தப்பட்ட ஃபேக்டரி ரீசெட் பாதுகாப்பு திறனுடன் உருவாக்கப்பட்டுள்ளது. இது திருடர்களுக்கு திருடப்பட்ட டிவைஸ்களை ரீசெட் செய்வது, அவற்றை மறுவிற்பனை செய்வதை கடினமாக்குகிறது. இந்த அம்சத்தின் மூலம் ஒரு டிவைஸ் திருடப்பட்டால் அது உரிமையாளரின் சான்றுகள் இல்லாமல் விற்கப்பட முடியாத சூழ்நிலையை உருவாக்கி திருடர்களுக்கு இதை ஒரு லாபமற்ற திருட்டாக மாற்றும். தெஃப்ட் டிடெக்ஷன் லாக்கை போலவே கவனிக்க வேண்டிய மற்றொரு அம்சமும் உள்ளது. அது பிரைவேட் ஸ்பேஸ் அம்சமாகும். இது முக்கியமான ஆப்கள் மற்றும் தரவை அங்கீகரிக்கப்படாத அணுகலில் இருந்து பாதுகாக்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. போனுக்குள் ஒரு தனியான பாதுகாப்பான பகுதியை உருவாக்குவதன் மூலம் பயனர்கள் உடல்நலம் அல்லது நிதி தரவு போன்ற தனிப்பட்ட தகவல்களை கொண்ட ஆப்களை மறைக்கவும் லாக் செய்யவும் முடியும். இது தரவு மீறல்களுக்கு எதிராக கூடுதல் பாதுகாப்பை வழங்குகிறது. கூடுதலாக ஃபைண்ட் my device அம்சத்தை முடக்குவது அல்லது ஸ்கிரீன் லாக் நேரத்தை நீட்டிப்பது போன்ற முக்கியமான டிவைஸ் செட்டிங்ஸ்களை மாற்றுவதற்கான கடுமையான அங்கீகார தேவைகளையும் கூகுள் நிறுவனம் செயல்படுத்துகிறது. ஒரு திருடன் ஒரு டிவைஸை அணுகினாலும் பயனரின் தரவு மற்றும் தனியுரிமையை பாதுகாக்கப்படுவதையும் அந்த டிவைஸை அன்லாக் செய்ய பின், பாஸ்வேர்ட் அல்லது பயோமெட்ரிக் அங்கீகாரம் தேவைப்படும் என்பதை இந்த அப்டேட் உறுதி செய்யும். குறிப்பிடத்தக்க வகையில் இந்த பாதுகாப்பு மேம்பாடுகள் ஆண்ட்ராய்டு பதினைந்து இன் ஒரு பகுதியாக வெளியிடப்படும் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு பயனுள்ள தகவல்களில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.